ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், துர்கா தேவிக்கு தனிப்பட்டு நம்ம ஃபோட்டோ வச்சு தான் குங்கும அர்ச்சனைகள் செய்ய வேண்டும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு சில வீடுகளில் துர்க்கையின் ஃபோட்டோவாக இருக்கட்டும், வராகியோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், வீடுகளில் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு சில வீட்டில் பழக்கம் இல்லை. ஆனால் துர்கா தேவிக்கு வீட்டில் குங்கும அர்ச்சனை செய்கிறது ரொம்பவே ஒரு விசேஷம். சரி, ஃபோட்டோ இல்லாமல் நம்ம எப்படி குங்கும அர்ச்சனை செய்கிறது அப்படின்றத பார்த்திங்கன்னா, இந்த ஒரு மகாமேருன்னு சொல்லுவாங்க அல்லது ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீ சக்கரம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்ரீ சக்கரம் தான். ஆனால் எனக்கு இதில் ஐந்து விதமான சக்கரங்கள் இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ஸ்ரீ சக்கரம். சுத்தமான ஒரு காப்பர், அதாவது செம்பு தகடுன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு முக்கோண வடிவில் நாலு செவ்வகம் கலந்த அந்த ஒரு கூம்பு வடிவில் இருக்கும், கோபுரம் மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் கணபதி யந்திரம் இருக்கும், இன்னொரு பக்கம் அஷ்டலக்ஷ்மி யந்திரம் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வாஸ்து பகவானோட யந்திரம் இருக்கும், இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா தன ஆகார்ஷண குபேர யந்திரம். அப்போது இந்த ஒரே ஒரு ஸ்ரீ சக்கரத்தில் எனக்கு ஐந்து விதமான சக்கரங்கள் அடங்கிய இந்த ஒரு காப்பர் எனக்கு கிடச்சிச்சு. இதோ பாருங்கள், கணபதி யந்திரம் இந்த மாதிரி நாலு சைடுமே இருக்கும். இதுக்கு தான் நான் வந்து குங்கும அர்ச்சனை செய்வேன். இதுக்குன்னா அதாவது ஸ்ரீ சக்கரத்தை நடுவில் வச்சு நம்ம எந்த ஒரு பூஜை செய்கிறோமோ, எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஸ்ரீ சக்கரத்தில் வந்து அமர்வது தான் உங்களுக்கு வந்து சாஸ்திரம், சம்பிரதாயம். அப்படிப்பட்ட இந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சு நம்ம குங்கும அர்ச்சனை செய்தாலே துர்காதேவியாக இருக்கட்டும், வராகிக்கா இருக்கட்டும், மகாலட்சுமிக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி அத்தனை தெய்வங்களுக்கும் சேர்த்து உள்ளடக்கிய ஒரு குங்கும அர்ச்சனையை நம்ம அந்த ஒரே அர்ச்சனையிலேயே செஞ்சிடலாம். இதுக்கு தனியாக ஒரு மண் பிளேட்டு தான். நான் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே மண் பாத்திரங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கு நல்லா பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு விளக்கு, ஒரு நெய்வேத்தியத்துக்கு ஒரு வாழைப்பழம் வச்சுருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். பூவாலையும் அர்ச்சனை செஞ்சுட்டு குங்குமத்தாலையும் அர்ச்சனை செஞ்சுட்டு இந்த குங்குமத்தை தான் நான் தினமும் நெத்தியில் வச்சுக்கிருவேன். செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரையும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பத்தரை டு பன்னிரெண்டும் நீங்கள் இந்த குங்கும அர்ச்சனையை துர்க்கையை மனசில் நினச்சி இந்த அர்ச்சனையை நீங்கள் செய்யலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.